இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே சிம்பிளாக ஹேர் ஆயில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம வீட்டை சுற்றி கிடைக்கிற சில பொருட்களை வச்சு தான் செய்ய போகிறோம். நாங்கள் வீட்டில் தயார் பண்ணுற தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துகிறோம். தேங்காய் எண்ணெய் தயார் பண்ணுற வீடியோ நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கிறோம். தேவையான செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து செக்கெண்ணெய் கூட வாங்கி பயன்படுத்தலாம். ஹேர் ஆயில் செய்கிறதுக்கு குப்பைமேனி இலைகளை பூக்களோடு எடுத்திருக்கோம். செம்பருத்தி பூ எடுத்திருக்கோம். நாங்கள் எப்போவுமே ஒத்த அடுக்கு நாட்டு செம்பருத்தி தான் பயன்படுத்துவோம். அடுத்து நவரப்பச்சிலை, அதாவது கற்பூரவல்லி இலைகளை எடுத்திருக்கோம். செம்பருத்தி இலைகள் மொட்டுக்கள் இருந்தாலும் நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து கருவேப்பிலையும் எடுத்திருக்கோம். சிலர் வந்து மருதாணி இலையும் சேர்த்துப்பாங்க, நாங்கள் வந்து சேர்க்கறது இல்லை. இப்போது இந்த இலைகள் பூக்கள் எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு ரொம்ப கொஞ்சமாக தண்ணியை விட்டு நல்லா அரைச்செடுக்கணும். அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் விட்டு அதோட இந்த தேங்காய் எண்ணெயும் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நாங்கள் இன்றைக்கி 1.5 லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கோம். அப்புறம் அதை அடுப்பில் வச்சு காய்ச்ச ஆரம்பிக்க வேண்டியது தான். காயும் போதே பார்த்திங்கன்னா ரொம்ப வாசமாக இருக்கும். வீடு ஃபுல்லாகவே ரொம்ப வாசம் அடிக்க ஆரம்பிக்கும். காய ஆரம்பித்ததும் பபிள்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக ஆரம்பிக்கும். அப்பப்போ நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். பபிள்ஸ்லாம் குறைஞ்சி எண்ணெய் க்ரீன் கலரில் ஆக ஆரம்பிக்கும். நல்லா காஞ்சுதான்னு செக் பண்ணி பார்க்குறதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு பார்க்கலாம். கருவேப்பிலை சூப்பராக சத்தத்தோட பொரியுது. இதுதான் இந்த சரியான பக்குவம். இப்போது இதை அடுப்புல இருந்து இறக்கி வச்சு நல்லா ஆற விடலாம். இப்படியே ஒரு நாள் வச்சுட்டு அடுத்த நாள் பார்த்தா எண்ணெய் நல்லா க்ரீன் கலராக சூப்பராக மாறிடும். அதை வடிகட்டி பாட்டிலில் ஊற்றி வச்சு நாம் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நாள் கெடாமல் நல்லா இருக்கும். இந்த எண்ணெய் பொடுகுக்கு கூட ஒரு நல்ல ரெமடியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.